இப்போ என்ன தகவல்னாக்கு, இது யமஹா கக்ஷ் வண்டி. நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. வேலை இருந்துச்சு, கொஞ்சம் வேலை டயர்டு, அதனால கொஞ்சம் போட முடியலை. இது வந்து யமஹா கக்ஷ் வண்டி. இதில் என்ன தகவல்னாக்கு, இந்த வண்டி வந்து நிப்பாட்டி போட்டிருந்தாங்க. நிப்பாட்டி போட்டிருந்தாங்கன்னா வண்டி வந்து கஸ்டமர் வந்து இந்த வண்டிக்காரர் வந்து வேறு வண்டி வாங்கிட்டார். வண்டி வாங்கிட்டு இதை நிப்பாட்டி போட்டுருந்தா இதை ஒருத்தர் நம்ம கஸ்டமர் ஒருத்தர் செகண்ட் ஹேண்டாக கேட்டிருக்காங்க. நானும் போய் பார்த்தேன். பார்த்தல என்ன நான் என்ன பதில் சொல்லனா, ஆனால் வண்டியை நிப்பாட்டி போட்டிருக்காங்க, முதல்ல வண்டியை வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணி கேளுங்க, ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம இதை வாங்குவோமா என்னங்கிற முடிவு பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு வந்தேன். நான் சொல்லி ஒரு மாதம் இருக்குங்க. அவங்க சரின்னு சொன்னா நான் சொல்லல, ஒரு மாதம் இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி திரும்பி டோப் பண்ணி கொண்டாந்து விட்டு, பரவாயில்ல ஸ்டார்ட் பண்ணி கொடுங்க, நான் அவர்கிட்ட ரேட்டு பேசிக்கிறேன், நான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நிற்கிற வண்டியை ஏன் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்னாக்க, இப்போ இந்த வண்டியில் இன்ஜின் கம்ப்ளைண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்ஜின் கம்ப்ளைண்ட் இருக்குது, இப்போ வண்டி ஓடிக்கிட்டு இருக்கிறனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும், அதாவது இன்ஜின் கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா வண்டி ஓடிக்கிட்டே இருந்தால் அது வாட்டில் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஆமாம், ஏன்னா கம்ப்ளைண்ட் வராது, அதாவது நிற்காம ஓடும் இன்ஜின் கம்ப்ளைண்ட் இருந்தாலும். ஆனால் நிப்பாட்டி போட்டு வச்சுருந்தோம்னா அந்த கம்ப்ளைண்ட்டு வேலை பார்த்தா தான் வண்டி ஓடுங்கிற கண்டிஷனுக்கு வந்துடும். எதனால சொல்கிறேன்னாக்க, இப்போ வண்டி நீங்கள் எடுக்கிறீங்க, ரேட்டு பேசாமல் எடுத்துருப்பீங்க, நான் பார்த்துக்கிறேன், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன்னு ஸ்டார்ட் பண்ணுற செலவையும் தாண்டி உங்களுக்கு தண்ட செலவு நிறையா வரும். என்னன்னாக்க, இந்த வண்டியில் மொதல் நிப்பாட்டி போட்டிருந்தனால இந்த பெட்ரோல் டாப்பு போச்சு. பெட்ரோல் டாப் போச்சுன்னா இதுக்குள்ளே இந்த குழவி மாதிரி போய் ஏதாவது கூடு கட்டிக்கிடுச்சு. இந்த பெட்ரோல் டாப்பு வேலை செய்யலை. இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி பெட்ரோல் இறங்கினா தானே, பெட்ரோல் இறங்கினா தானே வண்டி ஸ்டார்ட் பண்ண முடியும். எப்போது இது மாற்றி தான் ஆகணும். இதை மாற்றி விட்டேன். இது எவ்வளோன்னா ஒரிஜினல் வந்து முந்நூற்றி தொண்ணூறுரூவா. இந்த இருக்கு பாருங்க original petrol top, original petrol top எவ்வளோ? இந்த முந்நூற்றி தொண்ணூறுரூவா தான். ஆமாம், அது வாங்கிட்டேன். வாங்கி வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன், வண்டி ஒன்றும் இதாகலை, பெட்ரோல் இது பேட்டரியில் ரிட்டர்ன் சார்ஜ் ஏறல. அது ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சு. என்னடா அது பேட்டரியில் ரிட்டர்ன் சார்ஜ் ஏறலன்னு பார்க்கல, பிரித்து பார்க்கும்போது இந்த ரெட்டிஃபைடு ரெட்டிஃபைடுன்னு சொல்லுவோம், ரெகுலேட்டர்னு சொல்லுவோம். இது வந்து எலி சுத்தமாக கடிச்சு வச்சிருச்சு. இது ஒன்று வாங்கினேன். இது இப்போ ஐநூற்றி எழுபது ரூபா, ஐநூற்றி எழுபது ரூபா. இது ஒரிஜினல் தான் வாங்கியிருக்கேன். அந்த ஒரிஜினல் இந்த கவர் உள்ளே கிடக்கு. ஆமாம் வாங்க. இந்த அதாவது வண்டி ஸ்டார்ட் பண்ணாமலேயே வண்டிக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுவா செலவு பண்ணுறாப்புல ஆயிடுச்சு வண்டி ஸ்டார்ட் பண்ணாமலே. இப்போ இதை வந்து நம்ம அந்த வாங்கின இது வாங்கின வண்டி வாங்குறோம்ல, அவங்ககிட்ட கழிச்சோம்னா அவங்க கழிப்பால என்னங்கிறது தெரியாது, நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதனால என்ன சொல்கிறேன்னாக்க, நீங்கள் எப்போவுமே சரி ஒரு செகண்ட் ஹேண்டாக வண்டி வாங்கினீங்கன்னா எப்போயுமே சரி நிற்கிற வண்டிகளை வாங்கக்கூடாது. அதாவது வீட்டில் ஓரம் கட்டி போட்டிருக்க வண்டிகளை கண்டிப்பான முறையில் வாங்கக்கூடாது. அவங்ககிட்டே ஸ்டார்ட் பண்ணி கேட்கணும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி கொடுங்கண்ணே, அப்புறம் நான் எவ்வளோங்கிறத நான் பார்த்து பேசிட்டு நான் வாங்கிக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணால் தான் ஒரு வண்டிக்கு ரேட்டு கணிக்க முடியும். நிற்கிற வண்டியில் என்ன வேணாலும் ஆகும். இப்போ இதில் இன்னொரு பிரச்சனை என்ன இருக்குன்னா, கார்பெட்ரு அவங்களே புதுசு ஏற்கனவே மாற்றிருக்காங்க. மாற்றியுமே உள்ள வால்வு கம்ப்ளைண்ட் இருக்குது, பெட்ரோலை உள்ளே இழுக்க மாட்டுது. இப்போ இதை நம்ம பிரித்தோம்னா இப்போ இப்போ ஒரு நம்மகிட்ட வண்டி வாங்கின ஒரு செலவு பண்ணுவாரா இல்லை விற்ற ஒரு செலவு பண்ணுவாராங்கிறது ஒரு குழப்பத்தில் வண்டி இப்போ நிற்கிது. அவர்கிட்ட விவரம் சொல்லிட்டேன், முடிஞ்ச அளவு சரி பண்ணி தரேன், அப்படி இல்லைன்னா ஓட்டி பாருங்கள் என்னங்கிற மாதிரி அவர்கிட்ட விவரம் சொல்லிட்டேன். இல்லை முடிஞ்ச அளவு ஸ்டார்ட் பண்ணி ஓடுறாப்புல பாருங்கிற மாதிரி சொல்லிட்டா, எதையும் பிரிக்காமல். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னாக்க, எப்போவுமே நிற்கிற வண்டியை வாங்கக்கூடாது. அவங்ககிட்ட கஷ்டம் யார்கிட்ட வண்டி நிற்கிது அவர்கிட்ட ஸ்டார்ட் பண்ணி வண்டியை ஓட வச்சு தான் வாங்கினேன். ஆமாம், ஏன்னா இப்போ வாங்க ஸ்டார்ட் பண்ண என்னன்னு தெரியறதுக்கே வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட் தெரியறதுக்கே இந்த ரெண்டு ஜாமான் மாற்ற வேண்டிய சூழ்நிலை. இதை தாண்டி அப்புறம் வண்டி ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன போச்சுங்கிறது அப்போ தான் தெரியும். ஏன்னா வண்டி இப்போ ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா என்ன கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, என்ன கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அது ஓடுறது இயல்புல இருக்கனால ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் வண்டி நிப்பாட்டி போட்டிங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் ஃபுல்லாக சரி பண்ணால் தான் வண்டி ஓடும். ஏன்னா இந்த வண்டியில் ஓடிக்கிட்டே இருந்திருக்கு, எனக்கு ரெண்டு கம்ப்ளைண்ட் இருக்குது. ஓடிக்கிட்டே இருந்தனால பிரச்சனை ஓடி இருக்குது. இப்போ வந்து பெட்ரோலை உள்ளே இழுக்க மாட்டுது. இதை பிரித்து வேலை பார்த்தா தான் பெட்ரோல் இழுக்குங்கிற கண்டிஷனில் இருக்குது. சரி, நான் முடிஞ்சளவு வால்வை ஃபுல்லாக லூஸ் பண்ணி பார்த்து என்னங்கிற பார்க்குற மாதிரி அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். அதனால சரி, எப்போவுமே சரி வண்டியை நிற்கிற வண்டியை வாங்காதீங்க. ஓடிட்டு இருக்க வண்டியை எப்பவுமே ரேட்டு பேசுங்க. உங்கள் தெரிஞ்ச மெக்கானிக் இருந்தால் ஓடிட்டு வண்டியை கொண்டு போய் பார்த்து எவ்வளோ பேசுனீங்கன்னா தெரியும். ஏன் இவ்வளோ விவரம் சொல்கிறேன்னா, ஓடிட்டு இருக்க வண்டியை ஒரு நாங்கள் ஒரு வாரம் ஓட்டினா தான் அந்த வண்டியை என்ன கம்ப்ளைண்ட் ஈஸியாக சொல்ல முடியும். ஏன்னா எப்போ என்ன கம்ப்ளைண்ட் வருங்கிறது தெரியாது. அதனால வந்து நிற்கிற வண்டியை யாரும் வாங்காதீங்க, ஓடிட்டு இருக்க வண்டியை மட்டும் வாங்குங்க.